வணக்கம். பிஜிடிஆர்பிக்காக ஒரு இலக்கிய வரலாறு வரலாறையே ஒரு ஷார்ட்கட்டாக ஒரு குறியீடுகள் போல் இதில் நான் எழுதி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எழுத்து புரியுமான்னு தெரியல, சந்தேகம் இருந்தால் நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் அதில் பார்த்துங்க. தென்மதுரை, அதாவது முச்சங்கம் நடந்த நிகழ்வை தான் இப்படி எழுதி வச்சுருக்க பாருங்கள். முதல் சங்கம் தென்மதுரை, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. அதில் நிகழ்த்தப்பட்ட நூல் அகத்தியம். அதில் பார்த்தீங்கன்னா இலக்கண நூல் அகத்தியம்னா வேறு நூல்கள் பெரும்பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவரை. அதில் இருந்த புலவர்கள் அகத்தியர், சிவபெருமானாகும். அடுத்து இரண்டாம் சங்கம் கபாடபுரம், வெண்டீர் செழியன் முதல் முடத்திருமாறர் வரை. தொல்காப்பியம், அகத்தியம் இந்த இரண்டாம் சங்கத்தில் இருந்த இலக்கண நூல். அதில் இருந்த வேறு நூல்கள் குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, எட்டுத்தொகை நூல்கள்லாம் இரண்டாம் சங்கத்தில் தான். அதே போல் புலவர் பெருமக்கள் மோசிகீரனார், சிறுபாண்டரங்கன், நல்லந்துவனார் இதெல்லாமே நம்ம இரண்டாம் சங்கத்தை சார்ந்தவர்கள். மூன்றாம் சங்கம் இன்றைய மதுரை, முடத்திருமாறன் முதல் முக்கிர பெருவழுதி வரை அங்கிருந்த புலவர்கள். இருந்த நூல்கள் இலக்கண நூல் தொல்காப்பியம், அகத்தியம். வேறு நூல்கள் எட்டு தொகை சொல்லலாம், பத்து பாட்டு சொல்லலாம். புலவர் பெருமக்கள் நல்லந்துவனார், நக்கீரர் அதெல்லாம் சொல்லலாம். மருதநிலை நாகனார் எல்லாமே மூன்றாம் சங்கத்தை சார்ந்தவர்கள் தான். சரி, அடுத்து எட்டு தொகை நூல்கள். அகம் பற்றிய நூல் நற்றிணை. தொகுத்தவர், தொகுப்பித்தவர், தொகுத்தவர் யாருன்னு தெரியல. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் திருமாலை பற்றியது நானூறு பாட்டு. பாடிய புலவர்கள் நூற்றி எழுபத்தஞ்சு பேர். ஒன்பது அடி சிறுமை பன்னிரெண்டு அடி பெருமை கொண்டது நற்றிணை தான். கடவுள் வாழ்த்து பெருந்தேவனார் பற்றியதாக இருக்கிறது. அடுத்து குறுந்தொகை பாட்டு பூரிக்கோ தான் தொகுத்திருப்பார். இதுவும் அகப்பாட்டு தான். யானை கட்சி இல்லை, இது தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவன் யாருன்னு தெரியாது. முருகனை பற்றிய பாட்டு நானூறு பாட்டு, இரநூத்தஞ்சு புலவர்கள் பாடியிருப்பாங்க. நான்கடி சிறுமை எட்டடி பெருமை கொண்டதாக இருக்கிறது. கடவுள் வாழ்த்து பெருந்தேவனாருடைய பாட்டு தான். அடுத்தது ஐங்குறுநூறு, இதுவும் கட அகப்பாட்டு தான். தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவன் யானை கட்சிய மாந்தரஞ்சல் இரும்புரையாகும். சிவனை பற்றியது கடவுள் வாழ்த்து ஐநூறு பாட்டு, அஞ்சு புலவர்கள் பாடியிருப்பாங்க. இது பாட்டு அடிவரையறை, மூன்று அடி சிறுமை ஆறு அடி பெருமை கொண்டது. பாரதம்பாடிய பெருந்தேவனார் தான் ஐங்குறுநூற்றுக்கும் கடவுள் வாழ்த்து பாட்டு பாடியிருப்பார். அடுத்து புறப்பாட்டு பதிற்று பத்து பரிபாடல். பதிற்று பத்து பரிபாடல். புறம் வந்து பதிற்று பத்தை பொறுத்தவரைக்கும் யார் பா தொகுத்தா தொகுப்பித்தாலாம் கிடையாது. இது சிவனை பற்றியது நூறு பாட்டு. ஆனால் கிடைச்சிருக்கிறது எண்பது தான்.
பத்து பேர் பாடியிருப்பாங்க. எட்டு அடி சிறுமை, ஐம்பத்தி ஏழு அடி பெருமை கொண்டது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் இதுக்கு கடவுள் வாழ்த்து பாட்டு பாடியிருப்பார். அடுத்து பரிபாடல். இது அகமும் புறமும் கலந்த நூல். இதுக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர்லாம் கிடையாது. சிவனை பற்றியது. மொத்தம் எழுபதில் இருபத்தி ரெண்டு தான் கிடைச்சிருக்கு. பதிமூணு பேர் பாடியிருப்பாங்க. அடி வரையறை இருபத்தஞ்சி அடி குறைஞ்சது, அதிக அடி பார்த்திங்கன்னா நானூறு. பாரதம்பாடி பெருந்தேவனார் இதை கடவுள் வாழ்த்து பாட்டு பாடியிருப்பார். அடுத்தது கலித்தொகை. இது அகப்பாட்டு. நல்லந்துவனார் அவர்கள் தொகுத்திருப்பார். தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. சிவபெருமானை பற்றிய கடவுள் வாழ்த்து நூற்று ஐம்பது பாட்டு. இதில் அஞ்சு பேர் பாடியிருப்பாங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா பதினோரு அடி, அதிகபட்சம் எண்பது அடி பேரழியாக இருக்கிறது. நல்லந்தவனார் அவர்கள் இதுக்கு கடவுள் வாழ்த்து பாட்டு பாடியிருப்பார். அடுத்து அகநானூறு நெடுந்தொகை என அழைக்கப்படுகிறது. உருத்திரங்கண்ணனார் உக்கிர பெருவழுதி பாடியிருப்பாங்க. சிவனை பற்றிய பாட்டு கடவுள் வாழ்த்தாக இருக்கும். நானூறு பாட்டு இருக்கும். நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள் பாடியிருப்பாங்க. குறைஞ்சது பதிமூணு அடி, அதிகபட்சம் முப்பத்தாறு அடிகளை கொண்டது. இது கடவுள் வாழ்த்து பாட்டு பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் பாடியிருப்பார். அடுத்து புறநானூறு. இது புறப்பாட்டு தான். இதுக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாரும் கிடையாது. சிவனை பற்றிய பாட்டு தான் கடவுள் வாழ்த்தாக இருக்குது. நானூறு பாட்டு, நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பாடியிருப்பாங்க புலவர்கள். நான்கு அடி சிறுமை நாற்பது அடி பெருமை கொண்டதாக இருக்கிறது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். அடுத்தது ஐங்குறுநூறை பொறுத்த வரைக்கும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஒவ்வொரு திணைக்கும் நூறு நூறு பாட்டு. குறிஞ்சி கமலன், முல்லை பையனார், மருதம் ஓரம்போகி, நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதலாந்தை பாடியிருப்பாங்க. அதே போல் கலித்தொகைக்கு குழு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிக்கு இருபத்தொம்போது பாட்டு, முல்லைக்கு பதினேழு, மருதத்துக்கு முப்பத்தி அஞ்சு, நெய்தலுக்கு முப்பத்தி மூணு, பாலைக்கு முப்பத்தி அஞ்சு, மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது பாட்டு. ஒரு பாட்டு கடவுள் வாழ்த்தோடு நூற்றி ஐம்பது பாட்டு பாடியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி கபிலர், முல்லை சோழன் நல்லுருத்தினார் அவர்கள் கலித்தொகையை பாடியிருப்பார். மருதத்தில் இருக்கிற கலித்தொகை பாட்டு மருத இளநாகனார் அவர்கள் பாடியிருப்பார். நெய்தலில் நல்லுந்தவனார் பாடியிருப்பார். பாலை பாலை பாடிய பெருங்கடுங்கோன் அவர்கள் பாடியிருப்பார். அடுத்து அதே போல் பரிபாடலில் மொத்தம் எழுபதில் இருபத்தி ரெண்டு தானே கிடச்சிருக்கு. திருமால் பாட்டு எட்டில் ஆறு தான் கிடச்சிருக்கு. முருகனை பற்றிய பாட்டு முப்பத்தோரு பாட்டில் எட்டு தான் கிடச்சிருக்கு. வைகையில் இருபத்தி ஆறில் எட்டு தான் கிடச்சிருக்கு. காளிக்கு ஒன்று, மதுரைக்கு நாலு, மொத்தம் எழுபது பாட்டில் இந்த இருபத்தி ரெண்டு தான் இப்போ பாட்டு நமக்கு கிடச்சிருக்குது. அடுத்து பதிற்று பத்தை பற்றி சொல்லும் பொழுது பத்து பேர் பாடினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதில் முதல் பத்தும் கடைசி பத்து யாரும் தெரியாது. பதிற்று பத்தை பொறுத்த வரைக்கும் சேர அரசர்களை பற்றி தான் பாடியிருப்பாங்க. இரண்டாம் பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குமட்டூர் கண்ணனார் அவர்கள் இமயவரவன் நெடுஞ்சேரலானதை பற்றி பாடியிருப்பார். அதே போல் மூன்றாம் பத்து பாலை பாடிய பெருந் பாலை பாடிய பாலை கௌதமனார் அவர்கள், பல் யானை செல்கெழு குட்டுவன் அவர்கள் பாடியிருப்பார். நான்காம் பத்தை பொறுத்த வரைக்கும் காப்பியாற்று கப்பியனார் அவர்கள் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலாதனை பற்றி பாடியிருப்பார். ஐந்தாம் பத்து பரணர் அவர்கள் செங்குட்டுவனை பற்றி பாடியிருப்பார். ஆறாம் பத்து காக்கை பாடினார் நச்சொல்லையார் அவர்கள் ஆடுகோட்பறை சேரலாதனை பற்றி பாடியிருப்பார். அடுத்தது ஏழாம் பத்து பொறுத்த வரைக்கும் கபிலர் அவர்கள் செல்வக்கடுங்கோ வாழியாதனை பற்றி பாடியிருப்பார். எட்டாம் பத்தை பொறுத்த வரைக்கும் அரிசிற்கிழார் அவர்கள் பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றி பாடியிருப்பார். ஒன்பதாம் பத்தை பொறுத்த வரைக்கும் பெருங்குன்றூர் கிழார் அவர்கள் இளஞ்சேரல் இரும்பொறை பற்றி பாடியிருப்பார். அடுத்து கலித்தொகை. கலித்தொகையில் வரக்கூடிய அற்புதமான பாட்டு. ஆற்றுதல் என்பது அன்றளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து உழுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சராமை, அறிவெனப்படுவது பேதைய சொன்னோன்றல், செறிவெனப்படுவது கூறியது மறாமை, நிறையெனப்படுவது மறைபிறர்க்கறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாத உயிர் வவ்வல், புறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தலாகும். இதெல்லாமே கலித்தொகையில் வரக்கூடிய பாடல் வரிகள். அகநானூற்றை பொறுத்த வரைக்கும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி வந்து ரெண்டு எட்டு என்ற வரிசையில் வரக்கூடிய பாட்டெல்லாம் குறிஞ்சி பாட்டு. அதில் மொத்தம் எண்பது பாட்டு இருக்கும். முல்லை பார்த்திங்கன்னா நாலு பதினாலு இந்த அரிசி அடிப்படையில் வந்தால் அது நாற்பது பாட்டு இருக்கும். மொத்தம் மருதத்தில் ஆறு பதினாறு என்ற அடிப்படையில் நாற்பது பாட்டு இருக்குது. நெய்தலில் பத்து இருபது என்ற அடிப்படையில் நாற்பது பாட்டு இருக்குது. பாலையில் ஒன்று மூணு இந்த அடிப்படையில் இரநூறு பாட்டு இருக்குது. மொத்தம் நானூறு பாட்டு அகநானூறு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. களிற்றியான நிறை, மணிமணி பவளம், நித்திலை கோவை அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அதில் நூற்றி இருபது பாட்டு க களிற்றியான நிறை. அடுத்தது நூற்றி இருபத்தொன்னுலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும், முந்நூறு வரைக்கும் நூற்றி எண்பது பாட்டு மணிமணி பவளத்தினுடைய பாட்டு. அடுத்து முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் நூறு பாட்டு நித்திலக்கோவையோட பாட்டு. மொத்தம் நானூறு பாட்டு அகநானூற்றில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து மெய்ப்பாடை தான் ஏற்கனவே நம்ம இதில் பார்த்துட்டோம். அதே போல் வந்து எண்வகை திருமணங்களையும் நம்ம முன்னாடி பார்த்தோம், அவதாரங்களையும் முன்னாடி பார்த்துருந்தோம். அடுத்து புறத்தணைகளையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது அதுக்கு நான் நூற்பாயுது. வெற்றி நிறை கவர்தல் நிறைமெற்றல் கரந்தையாம் மட்கார் மேற்சொல்வது வஞ்சியாம் உட்காது எதிர்உண்டல் காஞ்சி எயில்காத்தல் நொச்சி அது வளைத்தல் வளஞ்சியாம் அது வளைத்தலாகும் உளிஞ்சை அதிரப் பொறுவது தும்பையாகும் போர்க்களத்து மிக்கார் சிறுவன்றது வாகையாம் என்று புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடுகிறது. அடுத்து அகத்தனைக்கு நிகரான புறத்தனையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், முன்னாடியே பார்த்துருந்தோம். அடுத்தது கடையில் வள்ளல்களை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்தோம். பாரி பறம்புமலை முல்லைக்கு தேரு இந்தவன், ஓரி கொல்லிமலை குறும்புரை நாட்டியே கூத்தருக்கு பரிசாக கொடுத்தான். காரி மலாடு முள்ளூரை ஈர நன்மொழிகளை இரவலருக்கு கொடுத்தவன். அதே போல் அதியமான் தகடூர் எறிந்த அதியமான், அதாவது நெல்லிக்கனியை அவைக்கு கொடுத்தான். ஆய் அண்டிரன் பொதிகை நாகம் கொடுத்த ஆடையை சிவனுக்கு கொடுத்தவன். அடுத்து பேகன் பொதினிமலை மயிலுக்கு போர்வை தந்தவன். நல்லி தோட்டிமலை நடைப்பிரகாரம் முட்டாது கொடுத்தவன் நல்லி. நன்னன் நவீரமலைக்கு சொந்தக்காரன் நன்னன் ஆகும்.
அடுத்தது வேற்றுமைகளை தான் பார்த்துட்டோம். எழுவாய் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை செயபடு பொருள் வேற்றுமை, ஐ அதாவது ஆக்கல் அழித்தல் ஒத்தல் உடைமை என்ற பொருளில் வரும். ஆள் கருவி வேற்றுமை அப்படின்னு நான் பார்த்தோம். கருவி கருத்த உடனடிச்சி பொருளில் வரும். கூங்கிறது கொடை வேற்றுமை, கொடை பகை நேர்ச்சி தகவு அதுவாதல் முறைப்பொருள் வரும். அடுத்தது ஐந்தாவது வேற்றுமை நீங்கள் வேற்றுமை, அதாவது நீங்கள் ஒப்பு எல்லையில் ஏது அந்த பொருளில் வரும். ஆறாவது வேற்றுமை உடைமை வேற்றுமை, தற்கிழமை பிரதி கிழமை. அடுத்து ஏழாவது கண் இடம் பொருள் பொருள் இடம் காலம் சினைகுணம் தொழில் அவற்றின் அடிப்படையில் வரும். எட்டு தான் வெளிவேற்றுமை, அதான் நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். சரி, இது வரைக்கும் இருக்கட்டும். அடுத்தது ஒரு காணொலிகளை மீதி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சி தொடர்ச்சியாக சேனலை பார்த்துட்டே இருங்க. அடுத்தடுத்த காணொலிகள் மிக முக்கியமான செய்திகள் நம்ம டிஆர்பிக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு பார்க்குறோம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். டிஆர்பி படிக்கிற நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.